ஹலோ காய்ஸ், இனி நம்ம பார்க்க போகிற அனிமே என்னன்னா கைஜு நம்பர் எயிட்ன்ற அனிமையோட எபிசோட் டூ தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை Subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். ஸோ வேறு சொல்கிறதுக்குலாம் வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் பார்த்துருக்கிறது Kaiju number eight season one episode two.
The fourth Hokages.
I'm tryna put you in the worst mood. Uh. P one cleaner than your church shoes. Uh. Millie point two just to hurt you. Uh. All red lamb just to tease you. Uh.
போன எபிசோடில் நம்ம ஹீரோ வாய்க்குள்ள ஒரு வித்தியாசமான ஜந்து வந்து பூந்திருக்கும். அப்படி பூந்தோடனே நம்ம ஹீரோ வந்து ஒரு கைஜு ஃபார்ம் எடுத்து மாசம் உட்காந்துட்டு இருக்கக்குள்ள இந்த இச்சிகோ பையனும் பார்த்துருவான். அதோட அந்த எபிசோட முடிச்சிருப்பாங்க. ஸோ அதோட கண்டினியூவாக இங்கே என்ன ஆகுதுன்னா ஒரு ஃப்ளாஷ்பேக்கை காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோ வந்து நம்ம மீனா பொண்ணுக்கிட்ட என்ன சொல்றேன்னா, நான் எப்பயுமே அவங்க கூட சொல்லிட்டு எப்பயுமே அவங்க கூட இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா பொண்ணுக்கிட்ட சொன்னோன்னே நம்ம மீனா வந்துட்டு என்னடா கிரிஞ்சித்தனமா பேசிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு என்னடா மாங்கா சீரிஸ்க்கான பார்க்க ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி நம்ம மீனாவும் கலாய்ச்சிட்டு இருக்கோம். இவன் என்னை கலாய்க்காத, நான் சீரியஸாக சொல்றேன்னு சொன்னோட்டி என்னதான் இருந்தாலும் நீ என்கிட்ட அந்த சொன்ன அந்த ஒரு வார்த்தை எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாவே எப்பயுமே இருப்போம், ஒன்னாவே இந்த கைஜூசியும் முடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மீனா பொண்ணு சொல்ல இதை ஒரு ஃபிளாஷ்பேக்கா இவர் நினைச்சிட்டு இருக்காரு. நம்ம ஹீரோ என்னதான் அந்த மீனா பொண்ணை பத்தி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தாலும் இந்த மீனா பொண்ணு அந்த சைடு இருக்கிற கைஜு வந்து நம்ம ஹீரோ தான் தெரியாமையே நம்ம ஹீரோவை வெறி கொண்டு ஒரு ஸ்குவாட் தூக்கிட்டு தேடிட்டு இருக்கா. சீனை கட் பண்ணி நம்ம ஹீரோ இருக்கிற பில்டிங்ல காமிச்சா இங்க ஒரு கிழவன் வந்துட்டு நம்ம ஹீரோவை பார்த்து ஷாக் ஆயிட்டு ஐயோ பூச்சாண்டி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கத்திட்டு இருக்கோம். இவங்க வந்துட்டு என்னது பூச்சாண்டியா, ஐயோ சீனியர் உங்களை பார்த்து தான் பூச்சாண்டின்னு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னது நான் பூச்சாண்டியா, நான் ஒரு அப்பாவி பையன்டா, என்னை போய் பூச்சாண்டின்னு சொல்றேன், இங்க பாரு கியூட் ஸ்மைல் அப்படின்னு சொல்லிட்டு கொடூரமா சிரிக்க ஐயோ இது நார்மல் பூச்சாண்டில கொடூர பூச்சாண்டின்னு சொல்லிட்டு அவன் செத்தா போயிடுறான். இதை பார்த்தோன்னே என்ன நீங்க ஃபர்ஸ்ட் ஒரு கொலை பண்ணிட்டீங்க, கங்க்ராச்சுலேஷன் சீனியர்னு சொன்னோடனே நெல்லு போய் அவனை காப்பாத்துறேன்னு சொல்லி கதவை தொட்டுறான். உடனே அந்த இடமே சதறி போயிருது. இதை பார்த்தோன்னே ஐயோ இது என்னடா புது பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அலற, இச்சிகோ எப்படியாச்சும் நீ நார்மலா மாத்துறா, என்னால சத்தியமா தாங்க முடியலடா, என்னடா பண்ண போற அந்த உருவத்தை வச்சு நான் எப்படிடா வாழ போறேன், நான் வாழணும்டா அப்படின்னு சொல்லிட்டு இவன் பேசிட்டு இருக்குள்ள அந்த இடத்துல இருக்கிற ஆளுங்களை வந்துட்டு என்ன அந்த நேரத்துல இப்படி சத்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னே ஹீரோ பார்த்தோன்னே ஐயோ அங்க என்னடா பெரிய பூச்சண்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அலறிட்டு இருக்குள்ள நம்ம இச்சிகோ வந்துட்டு எங்கேயாச்சும் தப்பிச்சாகணுமே அப்படின்னு சொன்னோடனே நம்ம ஹீரோ வந்துட்டு எப்படி தப்பிக்கணுமே நெல்லு பார்க்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜன்னலை திறக்கலாம்னு சும்மா திறந்தா மொத்த இடமும் கிழிச்சிட்டு போகுது. இதை பார்த்தோன்னே டே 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 நீ எப்படியாச்சும் ஹியூமன் ஹியூமனாக மாற்றுங்கடா, டே டே நான் ஒரு அழகான பையன்டா, என்னை எப்படி ஹியூமனாக மாற்றுங்கடா, நான் முன்ன இருந்த மாதிரி ஒரு யங்ஸ்டாராக மாறணும்டா, என் வாழ்க்கையை கெடுக்காதீங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ புலம்பிட்டு இருக்குள்ள நம்ம இச்சிகோ வந்துட்டு ஒரே ஒரு வழிதான் இருக்குது, கீழே குதிச்சு அவனு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கீழே குதிச்சிடுறாங்க. அப்புறமேட்டு இவங்க ரெண்டு பேரும் கீழே குதிச்சுட்டு ஓடிட்டு இருக்கும்போது ஆமாம் நம்ம இச்சிகோ இருந்துட்டு ஆமாம் சென்பாய் சென்பாய் கேட்குதா சென்பாய், எப்படி நீங்கள் இந்த மாதிரி மாறுனீங்க, சீனியர் இருக்கீங்களா சீனியர், ஹலோ சீனியர் கேட்குதா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா நம்ம ஹீரோ இருந்த இருக்கிற உருவத்தை தாண்டி இன்னும் கொடூரமாக மாறிட்டு இருக்காப்புல. அதாவது ஏதோ மரம் மாதிரி வளைக்குது, எல்லாமே கொடூரமாக மாறிட்டு இருக்கக்குள்ள இது என்னையா புது மோடு, என்னை விட்டுறியா, நான் உன் கூட வரதே சேஃப் இல்லையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இச்சிகோவா பேசிட்டு இருக்கோம். நம்ம ஹீரோ வந்துட்டு என்னன்னே தெரியலடா இது பாட்டில் முளைச்சிருக்கான்னு சொல்ல வேண்டிய வாயிலிருந்து ஏதோ கன்றாவே வந்துட்டு அங்கே சும்மா சிவனேன்னு போயிட்டு இருக்கிற காக்காவை பிடிச்சி ஒரே கட்டி கடிச்சிருது. இதை பார்த்தா நம்ம இச்சிகோ வந்துட்டு நீங்கள் கொடூரம் இல்லை, ultra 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 கொடூரமாக மாட்டீங்களே ஹீரோ, அதாவது சென்பாய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இச்சிகாவா சொல்கிறான். திடீர்னு நம்ம ஹீரோ நார்மல் மோடுக்கு மாறிடுறான். இதை பார்த்தா நம்ம இச்சிகோ வந்துட்டு ஹீரோ அதாவது சென்பாய் நீங்க எப்படி இந்த நார்மல் மோடுக்கு மாறினீங்கன்னு சொன்னாட்டு எனக்கே தெரியலடா, அப்பப்போ அவன் பாடி கண்ட்ரோலுக்கு தானே எப்படி மாத்துற ஹியூமனா மாத்துற அப்படின்னு சொல்லி இவன் புலம்பிட்டு இருக்கும்போது ஐயோ இந்த நேரத்துலையா அப்படின்னு சொல்லி பார்க்குறான். என்னன்னு பார்த்தா நம்ம ஹீரோக்கு அர்ஜென்ட் ரெஸ்ட் ரூம் வருது. ஏதாச்சும் ஒரு டாய்லெட்டை ஃபிட் பண்ணுங்கடா, ஏதாச்சும் ஒரு ரெஸ்ட் ரூம் ஃபிட் பண்ணுங்கடா, என்னால் தாங்க முடியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த இடத்துல ஒரு கன்றாவையான விஷயம் நடக்குது. அதை நீங்களே பார்த்துக்கோங்களேன். Wait a minute. ஐயோ இது என்னடா பிரச்சனை, எனக்கு இது வாழ்க்கையே வேணாம், எனக்கு இந்த வாழ்க்கையே வெறுத்து போச்சு, நீ எப்படியாச்சும் மாத்திரா ஈச்சிக்கோவா, நீ மாத்திரை ஈச்சிக்கோவா, எனக்கு இந்த வாழ்க்கையே வேணாண்டா, நான் சூசைட் பண்ண போறேன், என்னை மறந்துட்டு ஈச்சிக்கோவா, எனக்கு இந்த ஒரு கேவலமான ஒரு செயல் எனக்கு தேவையா, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நான் இச்சிகோ வந்துட்டு நேரங்காலம் புரியாம, ஹீரோ நீங்கள் இந்த டிஃபென்ஸ் போரில் சேவினியாக சேர்ந்தே ஆகணும், ஏன்னா உங்களோட கனவே அதுதானே, நீங்கள் சேரலைன்னா எப்படி எப்படி நீங்கள் வந்து தான் சேவை சேர்ந்தாகணும், வந்து நீங்கள் எப்படியாச்சும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இச்சிகோ கத்த இவன் வந்துட்டு ஆமாம்ல நான் சேர்ந்தாகணும், எனக்காக இல்லைனாலும் அந்த மீனாக்காக சேர்ந்தாகணும், நான் எப்படியாச்சும் அவ கூட வாழ்ந்தே ஆகணும், அவளை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பேசிட்டு இருக்கக்குள்ள நம்ம இச்சிகோ இருந்துட்டு பக்கத்தில் ஒரு இடத்த பார்த்துட்டான். ஹீரோ இந்த இடத்துல ஒளிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இச்சிகோவா சொல்ல, வெயிட் நான் ஒன்று சென்ஸ் பண்ணிட்டேன், இங்கே ஒரு உருவம் வருது, என்னால் சென்ஸ் பண்ண முடியுது, இச்சிகோவா இங்கே ஒரு உருவம் வருது அப்படின்னு சொல்லிட்டு இவன் சென்ஸ் பண்ணக்குள்ள அந்த இடத்துல பார்த்தா அவங்களும் அந்த மிஷின் மூலமா ஒரு உருவத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அதாவது இங்கே என்னடா ஒரு கைஜு தானே இருந்துச்சு, இங்கே என்னடா இன்னொரு கைஜு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு சைடு சாக்கையை பார்த்துட்டு இருக்கக்குள்ள ஆக்சுவலாக அந்த கைஜு மண்ணுக்கடியிலேருந்து வருது. திடீர்னு அங்கே ஏதோ அலாசத்தை கேட்க யாருன்னு பார்த்தா ஒரு குழந்தையும் ஒரு அம்மாவும் வந்து ஒரு கைஜு கிட்ட சிக்கிக்கிறாங்க. ஆக்சுவலாக அந்த மண்ணுக்கடியிலேருந்து வருதுன்னு சொன்னாங்களோ ஒரு கைஜு, அந்த கைஜு கிட்ட தான் இவங்க சிக்கியிருக்காங்க. ஒரு அவங்க அம்மா வந்து ஒரு பொருளுக்கு அடியில் வந்து மாட்டிட்டு இருக்காங்க. இதை பார்த்து அந்த குழந்தைகிட்ட அம்மா எப்படியாச்சும் வந்துருங்கம்மா, ப்ளீஸ்மா எப்படியாச்சும் வந்துருங்கம்மா, நான் என்னம்மா பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய புலம்பிட்டு இருக்கு. அப்போ அவன் அதாலையும் தூக்க முடியல. இதான்டா சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கைஜு வந்து சாப்பிட வர இந்த இடத்துல பிஜியம் போடு பிஜியம் போடு Don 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 One Punch Man K tough கொடுப்பண்டா அப்படின்னு சொல்லி ஒரே அடி தான் அந்த கைஜு வந்து நூறு கிலோமீட்டர் தாண்டி பறந்து போயிருது. என்னது? ஆமாம், இந்த பவர் ஆசமாக இருக்கு, அதாவது வெறித்தனமாக இருக்குது இந்த பவர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பேசிகிட்டு இருக்கான். இவனை பார்த்து இந்த குழந்தைய அலற இவன் வந்துட்டு அலறாதம்மா அலறாதம்மா நான் ஒரு நல்லவம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த க்யூட் ஸ்மைலை போட்டோடனே ஐயையோ நான் இப்போ தான் ஒரு கைஜு கிட்ட இருந்து தப்பிச்சேன், இந்த கைஜு அதுக்கு மேலே இருக்குதே, ஐயோ என்னை யாராச்சும் காப்பாற்றுங்க, அம்மா அம்மா வாங்கம்மா வாங்கம்மா அப்படின்னு சொல்லி திருப்பி இந்த குழந்தை புலம்ப ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஹீரோ வந்து அந்த குழந்தையோட அம்மா மேலே இருக்கிற அந்த பொருளை தூக்கி வச்சுட்டான். அப்படின்னு உடனே அந்த இச்சிகோ வந்துட்டு நீ எதுவும் கவலைப்படாதம்மா, உங்க அம்மா வந்து ஹாஸ்பிட்டலில் செத்தனா அது சரியாயிரும் அப்படின்னு சொன்ன உடனே திடீர்னு அந்த அந்த கைஜு வந்துட்டு திருப்பி வந்துடுது. இதை பார்த்து நம்ம ஹீரோ வந்துட்டு நீ திருப்பி வந்துட்டியா, இங்கே பாரு என்னோட ஃபுல் பவர்னு சொல்லிட்டு மொத்த பவரை இறக்கி ஒரே அடிதான் அந்த கைஜு சுக்குன்னு வந்து சதறி போயிடுது. ஒரு கொல்ல மாசான ஒரு பவராக தான் இருக்குது இந்த கைஜுக்கு. இந்த கைஜு கோணத்தில் நம்ம ஹீரோ வந்து ஒரு ரத்த மலையில கொடூரமாக அவன் நின்றுட்டு இருக்காரு. இதை பார்த்து அந்த குழந்தை வந்து திருப்பியும் பயப்பட நம்ம ஹீரோ வந்துட்டு அந்த குழந்தை பக்கத்தில் வந்துட்டு நீ எதுக்கும் பயப்படாதம்மா, நான் காப்பாற்று காப்பாற்றுறேன், நான் ப்ரொடெக்ட் பண்ணுறேன், கன்ஃபார்ம் அந்த டிஃபென்ஸ் போஸ்ட்டில் சேருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பாட்டில் அவர் பாட்டில் பேசி நடந்து போகிறாரு. ஆ நில்லுங்க பூச்சாண்டி, எங்கள் அம்மாவை காப்பாற்றுனதுக்கு ரொம்ப ரொம்ப thanks அப்படின்னு சொன்னோடனே நம்ம ஹீரோக்கு இருந்துட்டு அந்த மீனா கூட பழகின அந்த மீனா சொன்ன அந்த வார்த்தை, நீ என் கூட எப்பயுமே இரு, நம்ம ஒன்றாகலான்னு சொன்ன அந்த வார்த்தை இதெல்லாம் நினச்சிட்டு அவர் ரொம்ப ஃபீல் பண்ணிவிட்டு அப்புறம் இவரு வந்து அந்த ஃபைட் டீமில் சேரணும், அந்த ஒரு டிஃபென்ஸ் பேஸில் சேரணும்னு சொல்லிட்டு வெறியாக இருக்காரு. சீனியர் நீங்கள் இந்த இடத்துல இருக்காதீங்க, ஏன்னா நான் இப்போ ஆம்புலன்ஸை கூப்பிடணும்னு சொன்னாட்டு நம்ம ஹீரோ இருந்துட்டு அப்படியே அமைதியாக அந்த வானத்தை பார்த்துட்டு அவரோட பாதி முகத்தை மாற்றிடுறாரு. அதாவது பாதி மூஞ்சி ஃபுல்லாகவே அந்த ஒரு டைட் அந்த ஒரு கைஜு இதை எடுத்துடுறாரு. இதை பார்த்தா நம்ம இச்சிகாவும் ஷாக் ஆகிட்ட உடனே இவர் வந்துட்டு நான் கன்ஃபார்ம் டிஃபென்ஸ் ஃபோர்ஸில் சேருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெறியோட சொல்கிறாரு. திடீர்னு இந்த இடத்துல நம்ம ஹீரோயினும் அவங்களோட டீமும் வந்துட்டு இந்த இடத்துல ஒரே ஒரு கைஜு தான் இறந்து இறந்துருக்கு மேடம், இன்னும் மிச்ச கைஜு எங்கன்னு தெரியல, அந்த இன்னொரு கைஜு ரெண்டு கைஜு இருந்துச்சுன்னு பார்த்து சொன்னோம்ல, அந்த இன்னொரு கைஜுவை காணோம், பட் இந்த இடத்துல ஒரே ஒரு கைஜு மட்டும் இறந்துருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம மீனா அப்புறம் அவங்களோட டீமில் பார்த்துட்டு இருக்காங்க. திடீர்னு நம்ம மீனா மட்டும் அந்த ஒரு பொண்ணை நோட்டீஸ் பண்ணிடுறா. அந்த பொண்ணுக்கிட்ட போயிட்டு ஆமாம்மா இந்த இடத்துல நீ ஒரு ரெண்டு கைஜு இருந்துச்சு, அந்த ரெண்டு கைஜு நீ பார்த்தி அப்படின்னு சொன்னாட்டு இந்த நம்ம இந்த ஒரு பாப்பா வந்துட்டு அந்த கைஜுவை பற்றி நினச்சி பார்த்துட்டு ஐயோ அது ரொம்ப கொடூரமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நினச்சிட்ட உடனே இவர் வந்துட்டு அதை பற்றிலாம் பயப்படாத, நாங்கள் வந்து எல்லா கைஜுவும் முடிச்சிடுவோம், கூடி சீக்கிரம் இந்த இடத்துல கைஜுவாக இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும்போது, ஆனால் அந்த ஒரு கைஜு மட்டும் அழிக்காதீங்க, அது ரொம்ப நல்ல பூச்சாண்டி, அந்த நல்ல பூச்சாண்டி எதுவும் செஞ்சிடாதீங்க, அதுதான் நம்மளை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி சொன்னோன்னே என்னது நல்ல கைஜுவா அப்படின்னு சொல்லிட்டு இவ ஷாக் ஆகிறா. சீனை கட் பண்ணால் நியூஸில் கூட நம்ம ஹீரோவை பற்றி போடுறாங்க. பட் ஹீரோவோட ஒரிஜினல் பிக்சர் கிடைக்காதனால ஹீரோவை பற்றி அது இப்போ அந்த ஏதாச்சும் ஒரு டீட்டெயில்ஸ் கண் கண்டுபிடிச்சி கஷ்டப்பட்டு உறைஞ்சிருக்காங்க. பட் அதோட ஹீரோவோட கொடூரமாக தான் இருக்குது, அது வேறு விஷயம். இந்த இடத்துல இப்படி பண்ணிட்டு இருக்கக்குள்ள நம்ம இச்சிகோ வந்து இந்த இடத்துல வந்து ஹீரோவை பார்த்துட்டு ஓஹோ நியூஸ்க்கே தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது அந்த ஒரு மொட்டை கிழவனே காட்டுறாங்க. இவன் என்னடா இன்னும் சாவலையா அப்படின்ற மாதிரி நம்மளுக்குலாம் தோணும். ஆமாம் இச்சிகோவா ஒரு குட் நியூஸ் சொல்லட்டுமா, நீயும் ஹீரோவும் வந்து டிஃபென்ஸ் ஃபோர்ஸில் சேர்ல ஃபஸ்ட்டு லெவலில் பாஸ் ஆயிட்டீங்க, டிஃபென்ஸ் ஃபோர்ஸில் சேர்றதுல ஃபர்ஸ்ட் லெவல் பாஸ் ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கண்ணாடிக்காரன் சொல்கிறான். இது ஒரு சூப்பரான நியூஸ், இது போய் நம்ம தலைக்கிட்ட சொல்லி ஆகணும், போய் சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இச்சிகா வந்து வெறிகோகமாக ஓடிட்டு இருக்கான். அந்த சைடு பார்த்தா நம்ம ஹீரோ வந்து ஒரு கைஜு மேலே உட்காந்து மாசம் சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்காரு. கைஜு மேலே உட்காந்து மட்டும் இல்லாமல் கைஜு ஃபார்ம்லேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. நம்ம இச்சிகா வந்துட்டு ஏ சன்பா இங்கே வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ திரும்பினா கைஜு ஃபார்மில் இருக்கா. இதை பார்த்து நீ வந்துட்டு என்னையா உன்னை வலை போட தேடிட்டு இருக்காங்க, நீ என்னன்னா இங்கே கேஷுவலாக கைஜு ஃபார்மில் உட்காந்து சாப்பிட்டு இருக்க அப்படின்னு சொன்னாட்டி அது சும்மா அப்படிதான் அப்படின்னு சொன்னாட்டி என்ன சும்மா நீ சிக்கிட்டுனா செத்து போயிடுறது புரியுதா அப்படின்னு சொல்லி நம்ம சென்பாய் சென்பாயின்னு சொல்லிட்டு இவன் சொல்லிட்டு இருக்கான். சரி இப்போ எதுக்கு கோவப்படுற அப்படின்னு சொல்லிட்டு பல்ல மட்டும் அதே மாதிரி வச்சு சொல்லி இப்போ சொன்னேன்னே ஐயோ நீ என்னையா திருந்தவே மாட்டியா அப்படின்னு சொல்லி இவன் கத்திட்டு இருக்க, ஏன்பா அப்படி காது கிட்ட வந்து கத்துற, கொஞ்சம் பொறுமையாக தான் பேசாம்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். சரி அதை விடுங்க, இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம டிஃபென்ஸ் ஃபோர்ஸில் சேர்ற ஒரு வாய்ப்பை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாய்ப்பை வந்து நம்ம சாதிச்சிட்டோம். இன்னும் ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்குது, அதாவது ஒரே ஒரு லெவல் மட்டும் தான் பாஸ் பண்ணணும், நம்ம ஃபஸ்ட் லெவல் பாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னோண்டே ஓ ஃபஸ்ட் லெவல் பாஸ் பண்ணிட்டோமா அப்படின்னு சொல்லி எந்த ரியாக்ஷனுமே இல்லாமல் கேஷுவலாக சொல்கிறேன். இதை பார்த்தோன்னே என்ன சென்பாய் கேஷுவலாக சொல்கிறீங்கன்னு சொன்னாட்டி அது ஒன்றும் இல்லைப்பா, நான் அந்த மாதிரி நிறைய டைம் பாஸ் பண்ணிட்டேன், பட் செகண்ட் லெவலில் நான் அப்படியே தோற்று தான் போவேன் அப்படின்னு சொன்னாட்டி இப்படிலாம் நீங்கள் மோட்டிவேஷன் இல்லாமல் இருக்கக்கூடாது, நீங்கள்லாம் கன்ஃபார்ம் இதாகிருவீங்க அப்படின்னு சொன்னாட்டி திருப்பியும் அவன் பல்ல வச்சு இது பண்ணோன்னே சென்பாய் நீங்கள் திருந்தவே மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவன் கத்திட்டு இருக்கான். மறுநாள் நம்ம ஹீரோவும் இச்சிகாவும் இருந்துட்டு இந்த செகண்ட் லெவல் பாஸ் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் லெவல் பாஸ் பண்ணிட்டாங்களே, செகண்ட் லெவல் பாஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இவங்க ஒரு இடத்துக்கு வந்திருக்காங்க. இந்த இடத்துக்கு வந்த வாட்டி இவங்க வந்து இந்த இடமே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இவங்க ரெண்டு பேர் பேசிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்லை, இவங்கள மாதிரியே இன்னும் நிறைய பேர் வந்திருக்காங்க. யோ செவிடா கிழட்டு கிழவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே பார்ப்பா ஏதோ ஒரு பொண்ணு கிழவா கிழவான்னு யாரையும் கூப்பிட்டுருக்கு, யாருன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு சென்பாய் அது உங்களை தான் நினைக்கிறேன், அந்த அருமையான வார்த்தை உங்களே தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்து திரும்பி பார்த்தா ஒரு பொண்ணு வந்துட்டு ஐயோ கிழவா அந்த ஒரு டம்மி கார் ஏடியா என்னோட காரை இங்கே நிறுத்தணும் அப்படின்னு சொன்னோட்டி என்னது கிழவனா, I am thirty two years youngstar, how dare you to say I am a கிழவன், how dare you அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பேசிகிட்டு இருக்கான். ஐயோ உன் லட்சரம் முடிச்சிட்டியா, ஃபஸ்ட்டு அந்த காரை இடன்னு சொன்னிட்டு யார் யா இவ, இவ எதுக்கையா இந்த என்ன டார்ச்சர் பண்ணியிருக்கா நம்ம ஹீரோ வச்சிருக்கல, அதாவது இன்றைக்கி வந்து என்ன லக்கி டேயா, இன்றைக்கி வந்து அந்த ஃபிஃப்டி ஃபைவ்ன்ற நம்பர் தான் எனக்கு லக்கி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும்போது அது என்ன இலவோ அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ ஒழுங்காக கம்முன்னு போயிருமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். சொன்னால் கேட்க மாட்டல்ல அப்படின்னு சொல்லிட்டு இவ பாட்டு டக்கு டக்குன்னு ட்ரெஸ்ஸு கழட்டோன்னே நம்ம ஹீரோ இருந்துட்டு ஐயோ இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுமா, இதெல்லாம் பப்ளிக் பிளேஸ்மா, நான் ஒரு யங்ஸ்டார் தான், அதுக்கு என்கிட்ட இப்படிலாம் பண்ணலாமா, ஐயோ யாராச்சும் இந்த இந்த குடும்பம் தடுங்களேன் ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருக்கும்போது இவ உள்ள ஒரு சூட் சூட் போட்டிருக்கா. இதை பார்த்தா நம்ம ஹீரோக்கு சரியான சாக்கு. அது இந்த சூட்டில் ரெட் கலரில் இது ஒரு ஆறா மாதிரி ஒரு லைட் வருது. இந்த சூட்டு யூஸ் பண்ணி ஒரு பவர் மாதிரி எச்சப் பண்ணிட்டு என்ன பண்ணுறாருன்னா இவ்வளோ வெயிட் அசால்ட்டே ஒத்த கையில் தூக்கி இந்த காரை தூக்கி தூக்கி எறிஞ்சிடறா. இதை பார்த்து நம்ம ஹீரோ இருந்துட்டு ஐயையோ என்னம்மா இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருக்கான். ஆமாம் எனக்கு ஒரு டவுட்டு, உன் மேலே ஏதோ ஸ்மெல் வருது, கைஜுவோட ஸ்மெல் வருது, என்னால் சென்ஸ் பண்ண முடியுது அப்படின்னு சொன்னோன்ட்டு இவன் இந்த மாதிரி சென்ஸ் பண்ணோன்னு இவங்க ரெண்டு பேரும் சரியான சாக்காவ இதோட இவ கண்டுபிடிச்சாளா, இவளால் ஹீரோக்கு பிரச்சனை வருமா, இல்லை ஹீரோ வந்து இவகிட்ட மாட்டிக்குவாளா, என்ன பிரச்சனை ஆகும்னு எதுவுமே தெரியல. ஸோ நெக்ஸ்ட் பார்ட்டில் தான் அதை பார்க்க போகிறோம். அதை பார்க்கணுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு Subscribe பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு கமெண்ட்டை போட்டு விட்டு ஒரு லைக்கை மட்டும் போட்டு விட்ருங்க. நீங்கள் போடுற இந்த ஒவ்வொரு விஷயங்களால தான் எனக்கு வந்து ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். ஸோ நானும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் போட எனக்கும் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதெல்லாம் பண்ணி விட்ருங்க, ஒன்றுமே இல்லை. Subscribe, like, share, comment, அவ்வளோதான். ஸோ thanks for வாட்சிங்.